குக்கரில் முட்டை வேக வைக்கும்போது அது வெந்ததுக்கு பிறகு பார்த்தோன்னா எந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சோ அதை சுற்றிலும் கருப்பாக படிஞ்சிருக்கும். ஒரே ஒரு பாதி லெமன் தோலை போட்டுக்கோங்க நீங்கள். இப்போ நீங்கள் முட்டையை வேக வச்சுட்டு எடுத்து பாருங்கள், அந்த இடம் சுத்தமாக ஒயிட்டாக இருக்குமே தவிர ஒரு துளி பிளாக் கலர் கூட இருக்காது. குக்கர் பளிச்சுன்னு இருக்கும், முட்டை வேக வச்சதுக்கான ஒரு அடையாளமே இருக்காது. இதே நான் ஏற்கனவே வேறு ஒரு குக்கரில் முட்டை வேக வச்சுருக்கேன். அந்த குக்கர் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருந்ததோ அது ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க.
இன்றைக்கி சூப்பரான முட்டை கிரேவி தான் நான் எப்படி செய்கிறேங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு ஜீரகம் சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கின வெங்காயம் அது நல்லா ந வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாமே சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா முட்டையை நீல வாக்கில் கட் பண்ணிட்டேன். முட்டைக்கருவை தனியாக எடுத்து போட்டுட்டேன். மல்லித்தழை இல்லை, வெங்காயத்தாள் கொஞ்சமாக நறுக்கி போட்டிருக்கேன். சூப்பரான முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பும் முட்டை கிரேவியும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். ரெண்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இந்த குட்டி மிக்ஸி ஜார் தான் நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். இந்த கேஸ் கட்டை நான் கலட்டி கலட்டி அலசுறதுனாலேயோ என்னமோ தெரியலை, எனக்கு புதுசாக இப்போ தான் வாங்கினேன், அதுக்குள்ளேயுமே லூஸ் ஆகிடுச்சு. ஒரு ரூபாய் லப்பர் போட்டு வச்சுருந்தேன், அதையும் கலட்டி அலசும் போது டெய்லி காணாமல் போயிடுது. அதுக்காக தான் இந்த பலூன் வச்சுருக்கிறேன். நான் பலூனை கட் பண்ணி கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம கேஸ் கட்டை போடும்போது டைட்டாக பிடிச்சிக்குது. சூடான பொருட்களை நம்ம அரைக்க போகிறதில்ல, ஆறினதை தான் அரைக்க போகிறோம். அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நம்ம இதை எடுத்துகிட்டு கழுவுறதுக்குமே வசதியாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எல்லாராலுமே டெய்லியுமே இட்லிக்கு மாவு அரைக்க முடியறதில்ல. எப்படினாலும் வாரத்துக்கு ரெண்டு தடவை தான் எல்லாருமே மாவு அரைக்கிற மாதிரி இருக்குது. நான் காலையிலே மாவு அரைச்சி வச்சுட்டேன். ஒரு நாலு மணியை போல் தான் இப்போ எடுத்து மாற்றி வைக்கிறேன். வேறு பாத்திரத்தில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு வெத்தலை எடுத்து நல்லா அலசிக்கோங்க. ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. எப்போதுமே நான் மாவு அரைச்சிட்டு உப்பு போடாமல் தான் எடுத்து வைப்பேன். உப்பு போடாமல் எடுத்து வைக்கும்போது மாவு வந்து ரொம்ப நாள் வரைக்கும் புளிக்காமல் இருக்கும். வெத்தலையை போட்டு வைக்கும்போது இன்னுமுமே புளிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப கம்மியாகும். இட்லி தோசை ஊற்றும் போது எடுத்துகிட்டு நீங்கள் அப்போ உப்பு போட்டுக்கலாம். இந்த மாவில் பணியாரம் கூட செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க. Thanks for.
எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, அதை வாங்கிட்டு வந்த உடனே நம்ம வீட்டில் இருக்கிற கேரி பேக்கு அப்படி இல்லைன்னா சில்வர் பேப்பர் அதை வச்சுட்டு நல்லா சுற்றி விட்டுட்டிங்கன்னா வாழைப்பழம் வந்து ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் அழுகி போகாது. குறிப்பாக அதில் ஈ மொக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா பேப்பரை சுற்றிட்டு ஒரு ரப்பரை போட்டு விட்டுருங்க. உங்கள் வீட்டில் பலூன் நல்லா இருந்துச்சுன்னா அது உடஞ்சி போணுச்சுன்னாக்க தூக்கி அதை போட்டுறாமல் அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணோன்னா ரப்பர் மாதிரி நம்ம இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.
இது வரைக்கும் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி ரெடி பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ பார்த்த பிறகு இதே முறையில் நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா சுவையும் படு கூடுதலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு மேலே கெட்டே போகாது.
வழக்கம் போல் எல்லோரும் அரைக்கிறது போலவே இஞ்சியும் பூண்டையும் அரைச்சி வச்சுருக்கேன். அது கூட ருசிக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் ஒரு கிருமி நாசினின்னு எல்லாருக்குமே தெரியும். மஞ்சளையும் அது கூட நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மேலே வந்து ரொம்ப நாள் ஆனதுன்னா ஒரு மாதிரி காளான் பூத்தா மாதிரி ஆகிடும் இஞ்சி பூண்டு. அது ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ நல்லா கலந்துட்டு காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் வச்சுருங்க. ஒவ்வொரு டைமும் நீங்கள் இஞ்சி பூண்டு எடுக்கும்போது ஸ்பூன் தனியாக வச்சு எடுங்க, அதுக்குள்ளேயே ஸ்பூன் போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டே போகாது, பேட் ஸ்மெல் எதுவுமே வராது, ரொம்ப கூடுதலான சுவையோடு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இப்படி செஞ்சுருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் நீங்கள் இந்த இஞ்சி பூண்டை போட்டு செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. காலேஜுக்கு ப்ராஜெக்ட் பண்ணுற ஃபைல் இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. இது ரொம்ப ரொம்ப திக்கான ஃபைல். இதில் சூப்பரான ஒரு பொருளை ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். நான் கொஞ்ச நாளாக இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த எழுத்துக்கள் அதில் ஒட்டவே ஒட்டாது. ரொம்ப ரொம்ப திக்கான பேப்பர் இது. ஆமாங்க, சப்பாத்தி தான் நான் இதில் போட்டு வச்சுருக்கேன். பேப்பர் ஊறியும் போகாது. மேலே அழுத்தமான பாலித்தீன் பேப்பர் இருக்கிறதுனால எத்தனை நாள் வேணாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் சப்பாத்தியெல்லாம் இப்படி தான் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நைட்டு சப்பாத்தி போடணுன்னா காலையிலே ரெடி பண்ணி வச்சுருவேன். காலையில் சப்பாத்தி செய்கிறீங்கன்னா மதிய வேலைகளை முடிச்சுட்டு நீங்கள் இதே போல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ சப்பாத்தி வேணாலும் போட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி போட்டு வச்சாக்கா சப்பாத்தி உப்பே வராது, சாஃப்டாக இருக்காதுன்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் கண்ணு முன்னாடியே போட்டு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்ச நாளாக இதே போல் தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதியம் நாட்டுக்கோழி குழம்பு தான். சப்பாத்திக்கும் அதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பஞ்சு மாதிரி இருந்த சப்பாத்தி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகள் எல்லாம் இதே போல் தான் பதப்படுத்தி வச்சு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு சப்பாத்திக்கு இடையே பாலித்தீன் பேப்பர் வைப்பாங்க. நம்ம வந்து திக்கான இந்த பேப்பர் ரொம்பவே சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.